Hello friends, welcome back Speed News channel. எனக்கு இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், மிக முக்கியமான ஒரு ஆன்மீக பரிகாரத்தை தான் இப்போ இந்த வீடியோவில் அதிரடியாக பார்க்க போகிறோம். அதாவது நாளை நாள் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், மார்ச்சுடைய 13ஆம் தேதி. அதே போல் தமிழ் மாதம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், சோபகிருத ஆண்டு 11வது மாதமான மாசியுடைய கடைசி 30ஆம் நாள். அதே போல் நாளை நாள் கிழமை பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், புதன்கிழமை. பொன் கிடைத்தாலும் புதன் கிடைக்காது அப்படிங்கிற பழமொழிக்கேற்ப நாளை புதன்கிழமை மகிமை நிறைந்த புதன்கிழமை என்று சொல்லலாம். அப்படி என்ன மகிமை நிறைந்த புதன்கிழமைன்னு கேட்குறீங்களா? நாளைய புதன்கிழமை மாசி சங்கடகர சதுர்த்தியானது வருது. இந்த சங்கடகர சதுர்த்தியில் செய்ய வேண்டிய பரிகாரங்களை தான் இந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம். ஸோ தாலி கயிறு மாற்றினால் தீர்க்க சுமங்கலி வரம் கிடைக்குமா? முதல்ல இந்த தாலி கயிறு மாற்றுறதை பற்றி கொஞ்சம் சொல்லிடுறேன். அதுக்கப்புறம் மகிமை நிறைந்த இந்த மாசி சங்கடகர சதுர்த்தியில் செய்ய வேண்டிய பரிகாரத்தை வந்து பார்க்கலாம். சங்கடகர சதுர்த்தி விரதத்தை நாளைய மாசி மாதம் கிருஷ்ணபட்சம் புதன்கிழமையோடு வரக்கூடிய சதுர்த்தி திதியில தொடங்கி ஓராண்டு விதிப்படி அனுஷ்டித்தால் எல்லா துன்பங்களும் நீங்கும். மெயினாக செல்வம் செல்வாக்கு இது ரெண்டுமே கிடைக்கும். நாளை தினம் மாசி சங்கடகர சதுர்த்தி விரதம் இருந்து விநாயகரை வழிபட்டால் தீர்க்க சுமங்கலி வரம் கூட கிடைக்கும். பொதுவாக ஒரு பழமொழியே இருக்கு, மாசி கயிறு பாசியேறு வரை நிலைக்கும்னு. மாசி கயிறு பாசிப்படி எனக்கூடிய அர்த்தம்தான் இந்த அர்த்தம். மாசி நாளைய சங்கடகர சதுர்த்தி என்று புது மஞ்சள் கயிறு மாற்றினால் சுமங்கலியாக வாழக்கூடிய பாக்கியமானது உண்டாகும். சங்கடம் போக்கக்கூடிய விநாயகரை நாளை நாள் வணங்க ஏத்த நாள் என்பது போல தாலி கயிறு மாத்துறதுக்கும் நாளை நாள் ஏத்த நாள். இந்த சங்கடகர சதுர்த்தி நாளை பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், புதன்கிழமையோடு வருவது தான் ரொம்ப விசேஷமாக கருதப்படுது. நிறைய பேருக்கு சங்கடகர சதுர்த்தியுடைய விளக்கமே தெரியாமல் இருக்கு. சங்கடகர சதுர்த்தியில் சங்கடம் என்றால் துன்பம், அற என்றால் அழித்தல். துன்பங்களை அழிக்கக்கூடிய விரதமே இந்த சங்கடகர சதுர்த்தியுடைய அர்த்தமாகும். பௌர்ணமிக்கு அடுத்ததாக வரக்கூடியது, அமாவாசைக்கு அடுத்ததாக வரக்கூடியது என நான்காவது நாளில் இந்த சதுர்த்தி திதியே மாத சங்கடகர சதுர்த்தி எனப்படுகிறது. அதுலேயும் நாளை வளர்பிறை சதுர்த்தியில் வானில் சந்திரனை பார்ப்பது அல்லது நான்காம் பிறையை பார்ப்பது கேடு விளைவிக்கும் என்பது பெரியவர்கள் வாக்கு. ஆனால் இந்த மாதிரி நாளை நாள் நம்ம பார்க்காம இருக்கும்போது இன்றைய நாளே வானத்தில் இருக்கக்கூடிய மூன்றாம் பிறையை பார்க்கறது நல்லது. இதுவே சங்கடகர சதுர்த்திக்கு நாம் செய்யக்கூடிய முதல் விஷயம். மேலும் நமக்கு வரக்கூடிய சங்கடம் அனைத்தையும் நீக்கி சௌபாக்கியம் தர இருக்கிறது தான் இந்த சங்கடகர சதுர்த்தி விரதம். நாளை நாளில் காலையிலிருந்து உபவேஷம் இருந்து மகா கணபதியை மனதில் நினைத்து பூஜை செய்ய வேண்டும். இரவு பூஜை முடிந்த பின்னாடி விநாயகர் கோவிலில் கொடுக்கக்கூடிய பிரசாதத்தை மட்டும் உண்டு தனிமையில் நாளை ஒரு நாள் உறங்க வேண்டும். நல்லா நோட் பண்ணிக்கோங்க, கணவன் மனைவி ரெண்டு பேரும் தனிமையில் நாளை நாள் உறங்க வேண்டும். இந்த விரதத்தை விநாயகர் சதுர்த்திக்கு பிறகு வரக்கூடிய சங்கடகர சதுர்த்தியிலிருந்து மகா சங்கடகர சதுர்த்தி வரை உறுதியோடு கடைபிடித்தால் எல்லா நலன்களும் கிடைக்கும். அந்த அளவுக்கு ரொம்ப சக்தி வாய்ந்தது. மாசியில் வரக்கூடிய நாளை சங்கடகர சதுர்த்தியில் விநாயகர் பெருமானை வழிபட எல்லா தோஷங்களும் நீங்கி நற்பூற்றினை பெற முடியும். சங்கடகர சதுர்த்தி விரதத்தினை தொடங்குபவர்கள் கூட நாளைய மாசி சங்கடகர சதுர்த்தியிலிருந்து ஆவணி சங்கடகர சதுர்த்தியிலிருந்து ஆரம்பித்து கடைபிடித்து விநாயகர் பெருமானுடைய திருவருளை பெறக்கூடிய பலன் வந்து நாளை நாள் நீங்கள் விநாயகர் வழிபாடு செய்கிறதுனால கிடைக்கும். மாசி மாதத்தில் சக்தி சிவத்தோடு ஐக்கியமாவதால் இம்மாதத்தில் திருமணம் நடந்து பெற்ற தம்பதியர்கள் நீண்ட ஆயுளோடு நிறைந்த திருமண வாழ்வினை பெற முடியும். இதனை தான் மாசி கயிறு பாசிப்படி என்ற பழமொழி மூலம் சொல்லப்படுது. திருமணமான பெண்கள் இம்மாதத்தில் தாலி கயிற்றுனை மாற்றிக்கொள்ளலாம். நாளை தினம் புது மஞ்சள் கயிறு மாற்றினால் தீர்க்க சுமங்கலியாக வாழக்கூடிய அந்த பாக்கியம் வந்து உண்டாகும். மாசி மாதம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், மந்திர உபதேசம் பெற, உபநாயம் செய்ய, கலைகளில் தேர்ச்சி பெற, புதிய கலைகளை கற்க சிறப்பு வாய்ந்த நாட்கள் நிறைய இருக்குது. அது நாளை நாள் சங்கடகர சதுர்த்தி விரதத்தை மாசி மாதம் தொடங்கி நாம் இந்த மாதிரி கற்கிறதுக்கு ஏதாவது அடித்தளம் போட்டால் உங்களுக்கு வரக்கூடிய எல்லா தடைகளும் துன்பங்களும் நீங்கும், செல்வம் செல்வாக்கு கிடைக்கும் என்பது நம்பிக்கையாக சொல்லப்படுது. ஸோ இவ்விரதத்தை நாளை நாள் கடைபிடித்தால் நீண்ட நாட்களாக தீராமல் உள்ள நோய்கள் கூட தீரும். வாழ்க்கையில் தொடர்ந்து பல வகை துன்பங்களுக்கு உள்ளாகியிருந்தீங்கள் என்றன்னா அந்த நிலையான இது எல்லாம் மாறி, அதாவது பிரச்சனை எல்லாம் மாறி நிலையான சந்தோஷத்தை அடைய முடியும். மிக சிறப்பான கல்வி, அறிவு, புத்தி கூர்மை, நீண்ட ஆயுள், நிலையான செல்வம், நன்மக்கள் பெரு என பலவிதமான நன்மைகள் அடைய முடியும். ஸோ அது எல்லாத்துக்குமே பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், நாளை நாள் வந்து ரொம்ப உகந்த நாளாக அமைஞ்சிருக்கு. இவ்வளோ நேரம் நாளை நாளுடைய சிறப்பை வந்து பார்த்தோம். மெயினாக அந்த தாலி கயிறு மாற்றுறதை பற்றி பார்த்தோம். இப்போ அடுத்ததாக நாளை நாள் செய்ய வேண்டிய பரிகாரத்தை மட்டும் பார்க்க போகிறோம். இந்த பரிகாரம் வெற்றி கிடைக்கணும்னு நினைக்கிறவங்க செய்யலாங்க. வெற்றிங்கிறது ஒரே நாளில் வந்துடாது. ஒரு நாளில் வெற்றி வீரநடை போட்டுக்கொண்டு உங்கள் வீட்டுக்குள்ளே நுழையிறதுக்கு நாளை மாலை ஒரு முறை நிலை வாசப்படியில் விநாயகர் நினைத்து கட்டி தான் இதை பாருங்கள், நல்லதே நடக்கும். வெற்றி என்ற ஒரு இது வந்து உங்களுடைய வாழ்க்கையில் பார்க்காம பல பேர் இன்னும் இந்த உலகத்தில் கஷ்டப்பட்டு கொண்டு தான் இருக்கிறோம். வெற்றியும் வாய்ப்புகளும் வாசல் வர வரும், வீடு தேடி வரும், ஆனால் வீட்டிற்குள் வராது. நிறைய சந்தர்ப்பங்களில் இந்த ஒரு விஷயம் நடந்துவிட்டால் போதும், வாழ்க்கையில் நான் எங்கேயோ போய்விடுவேன் என்று நினைத்து கொண்டிருப்பவர்கள் நிறைய பேர் இருப்பீங்க. அப்படி இருக்கிறவங்க அந்த ஒரு விஷயம் நடக்காமல் மீண்டும் மீண்டும் காலமும் நேரமும் உங்களை அதல பாதாளத்தில் தள்ளிவிடுற மாதிரி இருக்கிறவங்களுக்கெல்லாம் நாளை நாள் இது ஒரு அரிதான நாள். பரவாயில்லை, முன்னேற்றம் அடையாமல் கீழ்மட்டத்திலிருந்து விழுபவர்கள் சீக்கிரமே எழ முடியும். விரைவாக முன்னேற்றம் அடைந்து வெற்றியின் உச்சத்திற்கு சென்றுவிட்டு உயரத்திலிருந்து விழுந்தால்தான் அடி பலமாக விழும். அதனால் அடிமட்டத்திலிருந்து நாம் போகும்போது பயப்பட வேண்டாம்.
வெற்றி கிடைப்பதற்கு முன்பாகவே ஆரம்ப காலத்தில் கஷ்டங்களை சந்திப்பவர்களுக்கு வெற்றி கிடைத்த பின் பெரிய கஷ்டங்கள் எதுவும் வராது. அந்த வெற்றியை நிலைத்து நிற்கும். இதுதான் இயல்பு. சரி, உங்களுக்கு வாழ்க்கையில் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், வெற்றிகளும் வாய்ப்புகளும் வருகிறது. ஆனால் கைக்கு வருவதற்கு முன்பே காணாமல் போகின்றது. ஏதோ ஒரு தொழிலை தொடங்குவீங்க, ஆரம்பம் நன்றாக இருக்கும், ஆனால் முடிவில் லாபம் கிடைப்பது கிடையாது. வேலை தேடி செல்வீங்க, 4வது ரவுண்டில் இன்டர்வியூவில் கலந்துருப்பீங்க, 5வது ரவுண்டில் வேலையை நழுவு விட்டு இருப்பீங்க. கடினமான 4 பாதையை கடந்து வந்தவங்களால் சுலபமான இறுதி பாதையை கடக்க முடியாத சூழ்நிலை ஏற்படவிடும். காலமும் நேரமும் சூழ்நிலையும் உங்களை வாட்டி வதைக்கக்கூடிய பட்சத்தில் உங்களுடைய வீட்டில் இந்த பரிகாரத்தை நாளைய சதுர்த்தி நாளில் செய்து பாருங்கள். இந்த பரிகாரம் விநாயகர் நினச்சி நீங்கள் செய்யும்போது பிரச்சனை உள்ளவர்கள் உங்களுக்கு பிரச்சனை சரியாகும். பிரச்சனை இருக்கக்கூடிய உங்களுடைய வீட்டில் தாய் தந்தையரும் உங்களுடைய வீட்டில் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், உங்களுக்கு உறுதுணையாக மாறுவாங்க. ஸோ நாளை நாள் விநாயகர் பெருமானை வேண்டி வெற்றி தரக்கூடிய வெத்தலையை வைத்து தான் இந்த பரிகாரம் செய்ய போகிறீங்க. நாளை புதன்கிழமை காலையில் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், வீட்டை சுத்தம் செய்து விட்டு அதன் பின்பு இந்த வழிபாட்டை செய்ய ஆரம்பிங்க. 5, 7, 11 இப்படி ஒற்றை படையில் உங்களுக்கு எத்தனை படை இருக்கோ அத்தனை படைக்கு தேவையான அளவுக்கு வெத்தலையை வாங்கி கொள்ளுங்க. காம்பு பகுதியில் நூல் வைத்து கட்டி கொள்ளுங்க. மாவில தோரணம் இருக்குல்ல, அந்த மாதிரி கட்டி கொள்ளுங்க. மாவில தோரணம் போல் வெத்தலை தோரணத்தை வந்து கட்டி உங்கள் நில வாசப்படியில் விநாயகர் பெருமானுடைய பேரை சொல்லி கட்ட வேண்டும். இந்த வெத்தலை மாலை நில வாசப்படியில் கட்டி ஒரு நாள் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் இருக்கணும். இப்போ நாளை புதன்கிழமை கட்டுறீங்கன்னா நாளை புதன்கிழமை வரைக்கும் அப்படியே இருக்கும். ஏனென்றால் அடுத்த நாள் தான் வெற்றிலை வாடிவிடும். வாடிய வெத்தலை வந்து வாசலில் கட்டக்கூடாது. அதனால் நாளை நாள் நீங்கள் கட்டுறீங்கன்னா நாளை ஒரு நாள் முழுக்க வெத்தலை மாலை வாசல்லையே இருக்கணும். வெத்தலை மாலையை நாளை நாள் காலை நேரத்தில் கட்டி உங்களுடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய தடைகள் அனைத்தும் நீங்க வேண்டும் என்று விநாயகரை வேண்டிக் கொள்ளும். வெற்றி வாசப்படியை தாண்டி வீட்டிற்குள் நுழைய வேண்டும் என்ற வேண்டுதலோடு இதை கட்டி விடுங்க. அவ்வளவுதாங்க. அடுத்த நாள் காலை இந்த வெத்தலை மாலை கட்டி கொஞ்சமாக தண்ணீர் எடுத்து அதனுள் இந்த வெத்தலைகளை நினைத்து அப்படியே ஒரு மணி நேரம் விட்டு விடுங்க. தண்ணீருக்குள் இருக்கக்கூடிய வெத்தலையை எடுத்து ஆடு மாடுகளுக்கு சாப்பிட கொடுத்து விடுங்க. அந்த தண்ணீரில் கொஞ்சமாக மஞ்சள் பொடி கலந்து உங்கள் வீட்டுடைய 4 மூலைகளில் இருக்கக்கூடிய தரித்திரம் நீங்கணும் அப்படின்னு தெளிங்க. வெற்றி உங்கள் வீட்டிற்குள் வந்து அமர்ந்து கொள்ளும். நாளை ஒரு நாள் இந்த பரிகாரத்தை முயற்சி செய்து பாருங்கள். நம்பிக்கை உள்ளவர்களுக்கு ஒரு முறை இதை செய்தால் பலன் கிடைப்பது பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் ஈஸியாக இருக்கும். நம்பிக்கை இல்லாமல் செய்தீங்கன்னா பலன் கிடைக்காது. அதனால் நம்பிக்கையோடு நாளை நாள் இந்த பரிகாரத்தை செய்து பாருங்கள். நாளைய இந்த புதன்கிழமை சதுர்த்தியில் வெத்தலை வைத்து செய்யக்கூடிய இந்த பரிகாரத்தை பார்த்தது கண்டிப்பாக நிறைய பேருக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும் நான் நம்புகிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு போல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கவங்களுக்கும் யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா வீடியோ லைக் பண்ணி உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் வீடியோ வந்து பார்க்கட்டும். அவங்களும் வெற்றியை அவங்களோட வீடு தேடி வரவழைப்பதற்கு இந்த பரிகாரத்தை நாளை நாள் செய்து பயனடையட்டும். கண்டிப்பாக வீடியோ லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கவங்களும் பார்த்து பயனடையட்டும். மேலும் இதே போல் புதிய அப்டேட்டான நிறைய வீடியோ நம்ம சேனலில் போடப்படும். அதை எல்லாத்தையுமே உடனுக்குடனே தெரிந்து கொள்ள மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள். ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணுங்கள். அப்படி நீங்கள் பண்ணிட்டீங்கன்னா நான் போடுற மற்ற அப்டேட்டான எல்லா வீடியோஸும் உடனுக்குடனே தெரிந்து கொள்ளலாம். ஸோ மறக்காமல் பண்ணுங்கள். இதே போல் சுவாரஸ்யமாக வேறொரு ஆன்மீகம் அதிசயம் இல்லை ஜோதிட தகவல்களோடு மீண்டும் இன்னொரு புதிய வீடியோவில் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.